மூணு புள்ளி அஞ்சில் தேர்ட் சம்மில் ஃபோர்த் சப்ஸ்டியூஷன், அதாவது டிவைடில் இருக்கிறத வ- வீதமுறு கோவையை சுருக்க சொல்லியிருக்காங்க. டிவைடில் இருக்கிற கோவையை நம்ம வந்து பெருக்கல்ல மாற்றி எழுதிக்கணும். P of x divide Q of x divide R of x divide S of x. இதை வந்து இப்போ பெருக்கல்ல மாற்றி எழுதணும். அப்போ தான் நம்மளால் இதை சால்வ் பண்ண முடியும். அதனால் டிவைடில் இருக்கிறத ரெசிப்ரோக்கலாக சேஞ்ச் பண்ணி எழுதிக்கிறோம். D Q of x into R of x, இதான் டிவைடுக்கான ஃபார்முலா. இப்போ பி ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்னது? ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? P of x equal to twelve t square minus twenty two t plus eight. இப்போ இதிலேருந்து டூ டேபிளில் இந்த டுவெல்லும் வரும், டுவெண்ட்டி டூவும் வரும், எயிட்டும் வரும். அதனால் டூவை காமனாக வெளியே எடுத்துடலாம். அப்போ எத்தனை ரெண்டு பன்னெண்டு, ஏ ஆறு ரெண்டு பன்னெண்டு டி ஸ்கொயரு மைனஸ் பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, பதினோரு டி ப்ளஸ்ஸு நாலு ரெண்டு எட்டு, அதனால் நாலு. ஏன்னா டூ காமனாக வெளியே எடுத்துட்டோம். இப்போது பெருக்குனா வந்து நம்மளுக்கு ஆறு நாங் இருபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி நாலு வரணும் பெருக்குனா. அதுவே கழிச்சோன்னா கூட்டணும்னா மைனஸ் பதினொன்று வரணும். அப்போ இது எந்த டேபிளில் வரும்? ஏழு நாங் ஃபோர்த்து டேபிளில் போடலாம். ஐ நாங் இருபது, ஆறு நான்கு இருபத்தி நாலு. இப்போ பத்து தான் வருது, அது வராது. ஏழாம் வாய்ப்பாட்டில் போடலாம். ஓர் ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, மூவேழு இருபத்தி ஒன்று, அதுவும் பத்து வருது. அப்போ அந்த டேபிள்லேயும் வராது. அப்போ ஆ- ஆறு ஒரு ஆறு ஆறு, ரெண்டாறு பன்னெண்டு, மூவாறு பன்னெண்டு, நாலாறு நாலு, ஐயாறு நாலாறு இருபத்தி நாலு, அதுவும் டென்த்து டேபிளில் தான் வருது. எயித்து டேபிளில் போடலாம். எட்டு மூணு இருபத்தி நாலு. சின்ன நம்பரில் போடணும். இதை வந் ரெண்டு நம்பரும் போடணும். ஏன்னா இது வந்து பதினொன்று வந்திருக்கு. அப்போ கூட்டினா தான் மைன் பதினொன்று வரணும். பெரியனோட குறி மைனஸு, பெருக்கும் போதும் ஆனால் ப்ளஸ் ஆகிடுது. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். இந்த சிக்ஸ் டி ஸ்கொயரை அப்படியே எழுதிக்கிறோம். இந்த மைனஸ் பதினோரு டிக்கு பதிலாக minus eight t minus three டின்னு சேஞ்ச் பண்ணிக்கணும், ப்ளஸ் ஃபோரு. இப்போது இந்த டூ இங்கே இருக்குது. இதிலேருந்து காமன் என்ன எடுக்கலாம்? டூ டேபிளில் வரும். அதனால டூவை வெளியே எடுத்துக்கலாம். இப்போ டூவை வெளியே எடுக்கும் போது இங்கே என்ன வரும்? மொய் ரெண்டு ஆறு, அப்போ மூணு. டீயும் வெளியே எடுத்துக்கலாம். கம் இங்கே ரெண்டுத்துலேயும் டீ இருக்குது. அப்போ த்ரீ டி மைனஸ்ஸு இங்கே நாலு ரெண்டு எட்டு, இப்போ நாலு வரும். இங்கே வந்து காமனாக மைனஸ் வெளியே எடுத்துக்கிறோம். ஏன்னா இந்த டேர்ம் வந்து இங்கே அப்படியே இருக்குது, மைனஸ் மட்டும் தான் சேஞ்ச் ஆகுது. அதனால் மைனஸ் வெளியே எடுத்துக்கிறோம். மைனஸ் வெளியே எடுத்தோடனே இங்கே த்ரீ டி ஆகிடும், இங்கே மைனஸ் ஃபோர் ஆகிடும். இப்போ இதை வந்து காமனாக இது ரெண்டுலேயும் என்ன இருக்குது? இந்த டூ வந்து இங்கே வந்துடும். இந்த காமனாக இது ரெண்டுலேயும் என்ன இருக்குது? த்ரீ டி மைனஸ் ஃபோர் இருக்குது. இப்போ இந்த டேர்ம்லாம் ஒன் ஆகிடும். அப்போ இங்கே என்ன இருக்குது? டூ டி மைனஸ் இங்கே ஒன்று வந்துடும். இதுதான் பி ஆஃப் எக்ஸோட வேல்யூவு. அடுத்து என்ன எழுதணும்? Q of x three t தான் இருக்குது. அது வந்து நம்ம ஆல்ரெடி சிம்பிளிஃபை பண்ணி தான் இருக்குது. அதை ஒன்றும் சேஞ்ச் பண்ண தேவையில்ல. த்ரீ டி அப்படி எழுதிக்கலாம். ஆர் ஆஃப் எக்ஸ் என்ன இருக்குது? R of x equal to Three t square plus two t minus eight. இப்போ இதை வந்து காரணிப்படுத்தும் முறையில் போடலாம். பெருக்குனா எட்டு மூணு இருபத்தி நாலு மைனஸ் இருபத்தி நாலு வருது. கூட்டுனா ப்ளஸ் டூ வருது. அப்போ எந்த டேபிளில் போடலாம்? பன்னெண்டு. இப்போ சிக்ஸ்த் டேபிளில் போடலாம். ஆறு நான்கு இருபத்தி நாலு, கழிச்சோன்னா ரெண்டு வருது. அப்போது பெரிய எண்ணோட குறி ப்ளஸ்ஸாக இருக்குது. அப்போ பெரிய எண்ணோட குறியில் போடக்கூடாது, சின்ன நம்பரில் போடணும் குறி. இப்போ மைனஸ்ஸு பெருக்கும் போது மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸ் ஆகிடும். ஆறு நாலு இருபத்தி நாலுன்னு வந்துடும். கூட்டு கழிச்சும் போதும் சிக்ஸு மைனஸ் ஃபோரு டூ ஆகிடும். பெரிய எண்ணோட குறி ப்ளஸ்ஸுங்கிறதால ப்ளஸ் டூ வந்துடும். இப்போ இந்த த்ரீ டி ஸ்கொயரை அப்படி எழுதிக்கலாம். இந்த ப்ளஸ் டூக்கு பதிலாக சிக்ஸ் டியும் மைனஸ் ஃபோர் டியும் மைனஸ் இந்த எயிட்டை அப்படி எழுதிக்கிறோம். இப்போ இதிலேருந்து காமனாக என்ன எடுக்கலாம்? த்ரீ டீயை வெளியே எடுத்துட்டோம்னா இங்கே டி இருக்கும். எத்தனை ரெ எத்தனை மூணு ஆறு, ரெண்டு மூணு ஆறு. இப்போ மூணை வெளியே எடுத்தாலும் ரெண்டு ரிமைனிங் வரும். இங்கே வந்து மைனஸ் ஃபோரை வெளியே எடுக்கிறோம். ஏன் வெளியே எடுக்கிறோன்னா இங்கே டி ப்ளஸ் டூவாக இருக்குது, இதை டி ப்ளஸ் டூவாக மாற்றணும். ஃபோரை மைனஸ் ஃபோரை வெளியே எடுத்தால் இங்கே டி மட்டும் இருக்கும். மைனஸையும் வெளியே எடுத்ததால் ப்ளஸ் ஆகிடும். எத்தனை நாங்க எட்டு, ரெண்டு நாங்க எட்டு, அப்போ ரெண்டு வந்துடும். இந்த டேர்மும் இந்த டேர்மும் சேமாக வந்துருச்சு. இப்போ இதிலேருந்து காமனாக என்ன எடுக்கலாம்? டி ப்ளஸ் டூவை வெளியே எடுக்கலாம். அப்போ வெளியே எடுத்தோடனே ரிமைனிங் என்ன இருக்கும்? த்ரீ டி மைனஸ் ஃபோர் இருக்கும். இதுதான் ஆர் ஆஃப் எக்ஸோட வேல்யூவு. இப்போ இந்த ஃபார்முலாவில் போயிட்டு சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். P of x P of x into S of x divide Q of x into R of x equal to P of எக்ஸோட வேல்யூ என்னது? Two into three t minus four, two into three t minus four into two t minus ஒன்று இன்ட்டு எஸ் ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்னது? எஸ் ஆஃப் எக்ஸை நம்ம சிம்பிளிஃபை பண்ணாமல் விட்டுட்டோம். எஸ் ஆஃப் எக்ஸ் என்னது? S of x equal to two t square plus four t, two t square plus four t equal to இதிலேருந்து டூவையும் டீயையும் வெளியெடுக்கலாம். அப்போ டூ டீயை வெளியே எடுத்துட்டோம்னா இங்கே என்ன இருக்கும்? டி மட்டும் இருக்கும். இங்கே என்ன இருக்கும்? டூவை வெளியே எடுத்தாச்சு. அப்போ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு இருக்கும். டீயை வெளியே எடுத்தாச்சு, அப்போ ரெண்டு மட்டும் தான் வரும். ப்ளஸ் டூவு. அப்போ எஸ் ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்னது? Two t into t plus two, two t into t plus two divide Q of எக்ஸோட வேல்யூ என்னது? Three t.
Q of எக்ஸோட value three t into R of எக்ஸோட வேல்யூ என்னது? T plus two into three t minus four. T plus two into three t minus four. இப்போ இது எதில் கேன்சல் ஆகும்? டி ப்ளஸ் டூவும் டி ப்ளஸ் டூவும் கேன்சல் ஆகிடும். இங்கே வந்து டி இருக்குது, இங்கே ஒரு டி இருக்குது, கேன்சல் ஆகிடும். இங்கே வந்து த்ரீ டி மைனஸ் ஃபோரும் இங்கே த்ரீ டி மைனஸ் ஃபோரும் இருக்குது, கேன்சல் ஆகிடும். அப்போ ரிமைனிங் கேன்சல் ஆகாமல் எந்த டேர்ம் இருக்கோ அதை மட்டும் எழுதிக்கணும். அப்போ இங்கேயும் டூ இருக்குது, இங்கேயும் டூ இருக்குது. டூ இன்ட்டு டூ ஃபோரு. இங்கே வந்து டூ டி மைனஸ் ஒன்று டிவைடு, இங்கே த்ரீ இருக்குது, வேறு எதுவும் இல்லை. அப்போ இதுதான் ஆன்சர். இதுதான், இதுக்கு மேலே இதை சிம்பிளிஃபை பண்ண முடியாது. இந்த கொஷினுக்கான ஆன்சர் ஃபோர்த் இதுக்கு இதுதான் ஆன்சர். இதுக்கு மேலே இதை சிம்பிளிஃபை பண்ண முடியாது. அவ்வளோதான்.